அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospital, இந்தியாவின் முதல் பெண்களுக்கான P C O S சித்த மருத்துவமனை, Saibaba colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பெண்கள் வந்து இந்த மாதவிடாய் காலத்துல வெளிப்படக்கூடிய ரத்தத்தினுடைய அளவு ரொம்ப குறைவாக இருக்கு, ஒரு சிங்கிள் டிராப் தான் இருக்கு டாக்டர், ஒரு ஹாஃப் பேட் கூட நனைய மாட்டேங்குது, அந்த மாதிரியெல்லாம் நிறைய பெண்கள் சொல்றாங்க. இப்போ மாதவிடாய் காலத்துல கம்மியான ரத்தப்போக்கு வரத்துக்கு என்னென்னலாம் காரணங்கள் இருக்கலாம், அதை எப்படி சரி பண்ணலாம், அதுக்கான ஐந்து வீட்டு குறிப்புகள் நீங்க வீட்டுல இருந்தபடி என்னெல்லாம் ஃபாலோ பண்ண முடியும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். இந்த மாதவிடாய் காலத்துல ரத்தப்போக்கு குறைவா வெளிப்படுறதுக்கு ஒண்ணு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை சினைப்பை நீர்க்கட்டின்னு சொல்லக்கூடிய பிசிஓடி பிசிஓஎஸ் பிரச்சனை, எஃப்எஸ்ஹெச் எல்ஹெச் மாதிரியான ஹார்மோன்ஸோடைய இம்பேலன்ஸு, அதே மாதிரி ப்ரொலாக்டினோடைய ஹார்மோனோடைய அளவு அதிகரம் அதிகமாக இருக்கிறது, தைராய்டு சார்ந்த பிரச்சனையோடு இருக்கிறது, இது எல்லாமே முக்கியமான ஒரு காரணம். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் லெவல், ஸ்ட்ரெஸ் ஹார்மோனுடைய அளவு வந்து அதிகரிச்சுக்கிட்டே போறது, அதுவும் ஒரு காரணம். தூக்கமின்மையினால பாதிக்கப்படுறது, அது ஒரு முக்கியமான ஒரு காரணம். இன்னைக்கு வந்து ஊட்டச்சத்துள்ள உணவுகள் நம்ம சாப்பிட்றோமா, நல்ல இரும்பு சத்துள்ள உணவு, கால்சியம் சத்துள்ள உணவு சாப்பிட்றோமானா கிடையாது. அதுவுமே ரத்தப்போக்கு குறைவாக இருக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம். என்ன உணவுகள்லாம் சாப்பிடக்கூடாதோ அந்த மாதிரி ஜங்க் ஃபுட்ஸை, நிறையா கேக் ஐட்டம்ஸு, நிறைய ஆயில் ஃப்ரைட் ஐட்டம்ஸ்லாம் எடுக்கும் பொழுது நம்மளுடைய உடற்பருமன் அதிகமாகிறதுனால, வெயிட் அதிகமாகிறதுனால இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் பொழுதும் இரத்தப்போக்கினுடைய அளவு வந்து கண்டிப்பாக குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சில காலகட்டங்கள்ல நம்ம ஏதாவது மருந்துகள் எடுத்துட்டு இருப்போம், நம்ம கர்ப்பப்பையில ஏதாவது கட்டி இருக்கலாம், இல்லை ஏதாவது ஹார்மோன் சார்ந்த மாத்திரைகள் நம்ம எடுத்துட்டு இருக்கலாம். குறிப்பா ப்ரொஜெஸ்ட்ரான் சம்பந்தமான மாத்திரைகள் எடுக்கும் பொழுது ரத்தப்போக்கு வந்து ரொம்ப குறைஞ்சிரும். ஸோ இதுவுமே நம்ம கவனத்துல வச்சுக்கணும். ஸோ இத்தனை கால க காரணங்கள் இருக்கு. டிப்ரெஷன், ஆன்சைட்டி மாதிரியான பிரச்சனையில கூட ரத்தப்போக்கு குறையும். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம மனசுல வச்சுக்கிட்டு நம்ம என்ன காரணம் இருக்குங்கிறத கவனிச்சு அந்த காரணத்தை சரி பண்றதுக்கான வழிமுறைகளை மேற்கொள்ளணும். ஸோ என்ன வீட்டு குறிப்புகள்லாம் சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Periods டைம்ல ஆவாரம் பூ இருக்கு இல்லையா, நார்மலாக நம்ம நாட்டு மருந்து கடைகளில் பூவாகவே கிடைக்கும், இல்லைன்னா பொடியாகவும் வாங்கிக்கலாம். பூவானா ரெண்டு பூ அளவு போட்டு ஒரு டீ மாதிரி கொதிக்க வச்சு கருப்பட்டி போட்டு குடிக்கலாம். அல்லது பொடியாக யூஸ் பண்ணுறோன்னா ஒரு ஹாஃப் ஸ்பூன் வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு அது கூட வந்து நம்ம கருப்பட்டி போட்டு ஒரு டீ மாதிரி எடுத்துக்கலாம். இதை Periods ஆன ஃபைவ் டேஸும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் செய்யும் பொழுது ரத்தப்போக்கு படிப்படியாக வந்து இன்க்ரீஸ் ஆகும். ரெண்டாவது விஷயம், அதை அந்த மாதம் முழுவதும் ஹார்மோன்களை சீர்படுத்துறதுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா ஃபாலிக்கலோடைய டெவலப்மெண்ட், கருமுட்டையினுடைய வளர்ச்சி எல்லாத்துக்கும் சேர்த்து இப்போ நான் சொல்கிற குறிப்புகள் எல்லாமே சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குங்குமப்பூ. நார்மலாக வந்து ரெண்டே ரெண்டு இதழ் குங்குமப்பூவை வந்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு ஒரு கால் லெமன் அதில் பிழிஞ்சு விட்டுட்டு கருப்பட்டி போட்டு ஒரு டீ மாதிரி குடிச்சிட்டு வரலாம். இந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுதுமே வந்து அந்த உதிரப்போக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். படிப்படியாக அவங்களுடைய Periods ஃப்ளோவும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா சோற்று கற்றாழை. நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சோற்று கற்றாழை மடல்களை எடுத்து நல்லா பிழிந்து உள்ளே இருக்க ஜெல் மட்டும் எடுத்து ஒரு இருபது கிராம் அளவு எடுத்துக்கணும். அதை நல்லா ஏழு தடவை புது தண்ணி விட்டு கழுவிட்டு ஒரு நெல்லி அளவு கருப்பட்டி அதோட சேர்த்து மிக்சியில் அடித்து ஒரு ஜூஸ் மாதிரி நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். தொடர்ச்சியாக ஃபைவ் டேஸ் நீங்கள் குடிக்கலாம். அந்த மாதிரி குடிக்கும் பொழுதும் உங்களுடைய உதிரப்போக்கு வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். படிப்படியாக உங்களுடைய Periods பிளட் ஃப்ளோ அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கொள்ளு. நார்மலாக வந்து கொள்ளுக்கு வந்து ஈஸ்ட்ரோஜெனிக் ப்ராப்பர்ட்டி இருக்க தான் செய்யுது. ஆனால் அளவாக எடுத்துக்கணும். அது நிறையா கேஸ் ஃபார்ம் பண்ணும், பிளாட்டிங் ஃபார்ம் பண்ணும். அப்போ கொள்ளை எப்படி எடுத்துக்கலாம்னா துவையலாக எடுத்துக்கலாம். கொள்ளை வேக வச்சுட்டு அதோட வந்து நம்ம வந்து ஒரு வரமிளகாய் கொஞ்சமும் பூண்டு கொஞ்சமும் சேர்த்து உப்பு சேர்த்து ஒரு துவையல் மாதிரி அடி அரைச்சு Periods டைம்ல அந்த கொள்ளு துவையல் வந்து பெண் பிள்ளைகளுக்கு கொடுக்கும் பொழுது உதிரப்போக்கு வந்து சீராக இருக்கும். அது ரொம்ப குறைவாக இருக்கிறது வந்து இன்க்ரீஸ் ஆகி பிளட் ஃப்ளோ வந்து நார்மலாக போகிறதுக்கு நல்ல வாய்ப்புடையதாக சொல்லப்படுது. இது Periods டைம்ல செஞ்சாலே போதுமானது. அதை தவிர்த்து எள்ளு ஊறிய நீர், நார்மலாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவு கருப்பு எள்ளை வந்து இரவுலேயே போட்டு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சுட்டு காலையில் எந்திரிச்சோடனே நல்லா அதை பிசைஞ்சு விட்டுட்டு அந்த தண்ணியை காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். இந்த மாதிரி தொடர்ச்சியாக Periods டைம் ஃபைவ் டேஸும் செய்யும் பொழுது உதிரப்போக்கு வந்து நார்மலாக வெளிப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் Periods ஃப்ளோ ரொம்ப கம்மியாக இருக்குது, வெளியே வர மாட்டேங்குது, எங்களுக்கு வந்து Periods வந்து ட்ராப் ட்ராப்பாக போகுது அப்படிங்கிறவங்க இப்போ நான் சொல்ல இந்த ஐந்து முறைகளையும் ஒரு ஐந்து நாளைக்கு மேலே ஃபாலோ பண்ண வேண்டாம். அதை மட்டும் Periods டைம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களோட Periods ஃப்ளோ வந்து படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகும். அதே சமயம் அந்த டைம்ல இருக்கக்கூடிய அந்த ஃபாலிகுலர் க்ரோத், கருமுட்டையுடைய வளர்ச்சியையுமே அந்த ஃபாலிகுலர் ஃபேஸ்ல அதிகரிக்கிறதுக்கு இந்த உணவு முறைகள் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த மூலிகைகளும் சப்போர்ட்டிவாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.